அருள்விளக்க மாலை பாமலர் 55. அண்ணா என் அப்பா என் ஐயா என் அரசே. அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க ஸ்வாமி. ஆறாம் திருமுறை.
எண்ணாத மந்திரமே எழுதாத மறையே ஏறாத மேனிலை நின்று இறங்காத நிறைவே பண்ணாத பூசையிலே படியாத படிப்பே பாராத பார்வையிலே பதியாத பதிப்பே நண்ணாதே மனத்தகத்தே அண்ணாத நலமே நாடாத நாட்டகந்தே நடவாத நடப்பே அண்ணா என் அம்பா என் ஐயா என் அரசே அடியிணைக்கென் சொன்மாலை அணிந்து மகிழ்ந்தருளே.